அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த காணொளியில் நீங்கள் நாகூரை பற்றிய ஒரு செய்தியை பார்க்க இருக்கிறீங்க. நாகூரில் உள்ள வீடுகள்லாம் வந்து இந்த கட்டமைப்பில் தான் இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு கட்டமைப்பு, நல்ல ஒரு கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய ஒரு கட்டமைப்பு. இதை வந்து உள்ளே போனாலே வந்து ரொம்ப கூலாக இருக்கும். இந்த வீட்டில் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி வந்து சூடான வீடுகள்லாம் கிடையாது. அந்த காலத்தில் கட்டப்பட்ட வீடுகள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே நடுவில் ஒரு திண்ணை, அந்த இன்னமும் அந்த கட்டமைப்பு இன்னும் நிறைய வீடுகள் இருக்குது நாகூர், காரைக்கால் இந்த போன்ற இடங்களில். இந்த வீட்டை வந்து இப்போது டிஎன்டிஜே கிளை டூ நாகூர் கிளை ஒன்று நினைக்கிறேன், டூ அல்ல ஒன்று வந்துட்டு அவங்க எடுத்து அவங்க வந்து இதை மஸ்ஜிதாக அப்படி வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக உள்ள ரொம்ப கூலாக இருக்கும். இப்போ ஏசிலாம் போடவே தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து எவ்வளோ ஹியூமிடிட்டியாக இருந்தாலும் உள்ளால வந்து கொஞ்சம் கூலாகவே இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்குது. பாருங்கள், நிறைய அறைகள் வந்து உள்ளே வச்சு கட்டிருக்காங்க. இந்த அறைகள்லாம் வந்து அப்படியே வரிசைக்குமாக இருக்கும். அந்த அறைகள் எத்தனை தூண்கள் பாருங்கள், எல்லாம் மரத்தூண்கள், ஒரே கலராக இருக்குது. என்னோடய ஷர்ட்டு டிஷர்ட்டும் அங்கே அடிச்சிருக்கிற பெயிண்ட்டும் ஒரே கலராக இருக்குங்கிறது.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.